வேந்தர் மூவிஸ் மதன் மாயமான விவகாரத்தில் விரைவில் தயாரிப்பாளர் சங்கம் ஆலோசித்து முடிவெடுக்கும் என நடிகர் சங்க பொதுச் செயலாளர் விஷால் கூறியிருக்கிறார். சென்னை வேளச்சேரியில் விலங்குகள் வதை தடுப்பு அமைப்பான பி எஃப் சி ஐ விருதுகள் வழங்கும் விழா நடைபெற்றது. தமிழக ஆளுநர் ரோசையா, விலங்குகள் நல வாரிய துணைத் தலைவர் சின்னி கிருஷ்ணா, நடிகர் சங்க பொதுச் செயலாளர் விஷால், நடிகை வரலட்சுமி சரத்குமார் உள்ளிட்டோர் இதில் பங்கேற்றனர். நிகழ்ச்சிக்கு பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய விஷால், விலங்குகள் அனைத்தும் வதைக்காமல் பாதுகாக்கப்பட வேண்டியவை என்றும் இந்திய கலாச்சாரத்தில் சில விலங்குகள் கடவுளாக வணங்கப்படுவதாகவும் குறிப்பிட்டார். மேலும் வேந்தர் மூவிஸ் மதன் மாயமான விவகாரம் குறித்த செய்தியாளர்களின் கேள்விக்கு பதிலளித்த விஷால், இந்த விவகாரத்தில் தயாரிப்பாளர் சங்கம் விரைவில் நல்ல முடிவெடுக்கும் என்று தாம் நம்புவதாக தெரிவித்தார்.
என்னை பொறுத்த வரைக்கும் முதல்ல சூசைட் அட்டெம்ப்ட்னாலே எனக்கு கொஞ்சம் பிடிக்காத ஒரு விஷயம். ஸோ மதன் சாரோட நான் ஒரு படம் பண்ணியிருக்கேன், பாயும் புலி. ஸோ அது தவிர்க்கலாம். Definitely anything can be solved. Any any ஒரு இஷ்யூன்னு வர வரும்போது, ஒரு ப்ராப்ளம்னு வரும்போது anything can be solved. I wish he comes out and solve his problem. ஏன்னா suicide is not the solution for that. So I I hope தயாரிப்பாளர் சங்கம் வந்து முன்னுக்கு வந்து அவரோட பிரச்சனைகள் தீர்த்து, ஏன்னா அவரும் இப்போ கரண்ட்டில் ஒரு ப- படம் பண்ணிட்டு இருக்காரு, I think மொட்டை சிவா கெட்ட சிவா. ஸோ டெஃபினட்டாக அவர் வந்து should solve all his problems and come.